நண்பர்களே, இந்த Jabiru Stork உலகின் மிக உயரமான பறவையாகும். அமெரிக்காவின் wetlands மற்றும் marshy பகுதிகளில் இது காணப்படுகிறது. இது பெரிய கருப்பு வாயையும் வண்ணமயமான சிவப்பு கழுத்து பையை கொண்டுள்ளது. பறக்கும்போது அதன் பெரிய வெள்ளை இறக்கைகள் அழகாக விரிகின்றன. நீர்மேல் மற்றும் ஆற்றுகளில் இது மிக கிரேஸ்ஃபுல் ஆகஸ்ட் பறக்கிறது. Jabiru Stork தண்ணீரில் சிறிய மீன்களை பிடிக்கிறது. அதன் நீண்ட வாயும் நுணுக்கமான கழுத்து இயக்கமும் உணவு பிடிப்பில் உதவுகின்றன. நெஸ்ட் கட்டும்போது பெரிய குச்சிகளை எடுத்துச் சென்று மரத்தில் ஒரு பெரிய கூடு கட்டுகிறது. இதன் மூலம் இது அதன் குஞ்சுகளை பாதுகாக்கிறது. குஞ்சு பறவைகளுக்கு உணவு கொடுக்கும்போது பெற்றோர் மிகவும் கவனமாக இருப்பது தெரிகிறது. குஞ்சு பறவைகள் நன்றாக வளர்கின்றன. இந்த Jabiru Stork ஒரு அரிய மற்றும் பாதுகாக்கப்படும் ஸ்பீஷீஸ் ஆகும். பாதுகாப்பு பிரதேசங்களில் மட்டுமே இது பாதுகாப்பாக வாழ முடியும். இத்தகைய அற்புதமான அரிய பறவைகளை பார்க்கும் அனுபவம் மிகவும் அரியதாகும். இயற்கையையும் வனவிலங்குகளையும் ஆராய்ந்து மகிழுங்கள்.